தேவேந்திரகுல சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம் இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ண அண்ணன் வயோனருக்கு ரொம்ப நன்றி தெரிஞ்சுக்கிறேன் இந்த கூட்டம் எதுக்கும் தெரியும் நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஒற்றுமைக்காக அப்படின்னு ஒற்றுமைக்காகலாம் இல்லை இந்த அர்த்தம் இதுதான் நம்ம ஒற்றுமை எல்லாரும் நம்ம ஒண்ணு கூடியாச்சு இன்னும் நம்ம அடுத்த கட்ட வேலை நம்ம பிரச்சனைகளை வந்து நம்ம என்னன்னு பேசுவோம் நீயா எல்லாரும் கேட்கறாங்க இது வந்து தேவேந்திரகுல சமூகத்தோட ஒரு மீட்டிங் இந்த கூட்டத்துக்கு எதுக்கு ஒரு இஸ்லாமிய பெண் வருது அப்படின்னு நான்

அக்கா இன்னும் வந்து நாங்கள் சும்மா வீட்டில இருந்து சாப்பிட்டுட்டு இருந்தா கூட எங்களை வந்து கைது பண்ணிட்டு போயிடுறாங்க காவல்துறை எதுக்காகன்னு தெரியல மற்ற சமூகத்தில் செய்த பிரச்சனைக்காக கூட நம்மளுக்காண்டி வந்து வந்து கைது பண்ணிட்டு போயிடறாங்க இது எப்பக்கா இது வந்து சரி செய்ய முடியும் அப்படின்னு வந்து அந்த அந்த தம்பி கேட்கும் போது எனக்கு மேலே வந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு தான் இருந்தேன் என்ன நம்ம செய்வோம் என்ன இந்த தம்பி வந்து அதாவது பொருளாதாரம் தாண்டி வாழ்வாதாரம் தாண்டி அவங்க வாடுறதுக்கே வழி இல்லாத போது சும்மா வந்து கைது செய்கிறாங்க அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் வந்து அந்த அந்த தென் மாவட்டத்தில் வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கு இதுக்காக நம்மளோட ஒட்டுமொத்த அமைப்புகளும் நம்ம ஒன்று சேர்ந்து நம்ம என்ன நம்மளால செய்ய முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது நம்மளோட ஒரே ஒரே கோரிக்கை தான் நம்ம எல்லாரும் சேர்ந்து சின்ன விதத்துக்கு ஒரு பதில் சொன்னோம்ல அரசுக்கு அதே மாதிரிதான் தாத்தாலியை வெற்றி கண்டிப்பா நிரந்தர வெற்றி நமக்காக ஆகும் அந்த சின்ன வழக்கு பிரச்சனை பத்தி பேசியாச்சு இனி நம்ம சமூகத்துல இருக்கிற அத்தனை பேரை நம்மளோட தம்பி மனதெல்லாம் ஒரு சைடு நம்ம மற்ற சமூகம் பார்க்கறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க இவங்கெல்லாம் வந்து மது அருந்துவாங்க வண்டியை தூக்குவாங்க இவங்க வந்து அடித்தடிப்பாங்க அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க நம்மளுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான் அவங்க வைக்கணும் ஏன்னா எங்க சமூகத்திலையும் பல அமைப்புகள் இருக்கு அந்த அமைப்புகளோட அத்தனை அண்ணன்மார்களும் பல இளைஞர்களை எப்படி உருவாக்கி இருக்காங்க பேனாமுறை தூக்கின்னு காட்டுறதுதான் இந்த கூட்டம் நான் நம்புறேன் கண்டிப்பா வந்து இதுக்கு அடுத்தடுத்து வந்து நம்மளுடைய கூட்டம் வந்து நம்ம வையவன் எடுத்த கூட்டத்தோட இதோட முற்றுப்புள்ளி வைக்காம கமா போட்டு ஆரம்பிச்சு ஒற்றுமைக்கான ஒரு முயற்சியை நம்ம உண்டாக்கணும் இங்க நம்மளுடைய சமுதாயம் வந்து நம்ம அடுத்த வைக்கிறோம் காதெல்லாம் பயணிக்கும் அப்படின்னு சொன்னாரு அதே மாதிரி எங்களுடைய பழனிபாபா பாபா சார்பாக எங்க தேவேந்திர குளத்துக்கு யார் எந்த ஒரு அடியா இருந்தாலும் சரி எந்த ஒரு பேச்சுகள் எதா இருந்தாலும் தவறான பேச்சுகள் யார் சொன்னாலும் சரி எங்களுடைய பழனி பாபாவில் அத்தனை மாணவர் மாணவிகளும் எங்களுடைய காதல் பயணிக்கும் இந்த கூட்டத்துக்கு அத்தனை அண்ணன் தமிழிகள் எல்லாரும் வந்து இந்த ஒற்றுமைக்காக முதலடி எடுத்து வச்சதுக்கு என்னுடைய மனமானது நன்றி தெரிஞ்சு